மா பாருமா, எவ்வளோ கப்பல் பாருமா.
ஆ ஏண்டி ஒரு ஐட்டம் என்னை எடுத்து எடுத்துன்னு வேண்டிய இந்த வண்டியில் போய் ஏற்றி எடுத்துன்னு வாயா.
எங்கே எத்தனை போய் எத்தனை வரணும் உன்னை? கப்பல்லையா?
ஆ ஆ எவ்வளோ வண்டி நிற்குது.
கப்பல்லையா? ஓ, அது எங்கே போகணும் ஏது போகணுன்னே தெரியலையாம்மா.
ஆ ஏண்டி ஒரு சுற்று அப்படி ரவுண்டு வர்றதான்.
அது எந்த இடம் ஸ்டாப்பிங் தெரியலையே.
ஷாப்பிங் வந்து அந்த பக்கம் பேரது.
எந்த பக்கம்?
அது பாரு.
அது அந்த ஊர் இருக்கு அங்கேயா?
ஆ அந்த ஊராண்ட அப்படி போய் எவ்வளோ வண்டி நிற்குது. ஆ
இப்போ நீ கப்பலுக்கு போகணுமா?
ஆ ஏத்துறியா?
ஏற்றலாம் முடியாது, நம்ம வீட்டுக்கு போகிறோம்.
அடியே ஒரு சுற்று அப்படி போய் வரலாம். ஓடி வாடி.
சான்ஸ் இல்லை,
அடி வாடி, ஓடி போய் அப்படி போய் வரலாம்.
வீட்டுக்கு போகிறோம்மா. வாமா, இதெல்லாம் போயிட்டு வர்றதுக்குலாம் டைம் ஆகிடும்.
இவ்வளோ வண்டி நிற்குதுடி, இவ்வளோ வண்டி நிற்குதுடி.
கழுகு பாருமா சுற்றிட்டே இருக்கு.
ஐ சுற்றினே இருக்கான்.
ஆ
யாரனா ஒருத்தர் கூப்பிட்டாக்க வராங்க. இப்படி போய் ஒரு ரவுண்டு அப்படி அடிச்சுன்னு வரலாம்.
ஐயோ ஐயோ, இதுனா பஸ் ஸ்டாண்டா நீ கூப்பிட்டோன்னு வர்றதுக்கு?
அதை கப்பலில் தூங்குவாங்க ஓடத்தில்.
ஆ ஆ
அப்படி போய் அப்படி சுற்றின்னு வரலாம்.
அப்படி போய் இப்படி சுற்றின்னு வரலாமா?
ஆ
இதுனா ஷேர் ஆட்டோ நினச்சியா நீ கூப்பிட்டோன்னு வர்றதுக்கு?
சரி, அப்படி போய் தண்ணி எப்படி வருது போகிற?
ஏம்மா
ஆ
தரை தெரியுதுமா இங்கே, இங்கே தரை தெரியுது.
எங்கே?
அது அந்த சைடு தான் ஆழம் போல.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ இந்த பக்கம் தான் ஆயம், இந்த பக்கம் தான் ஆயம்.
ஆமாம்.